தொழிலாளர் பிரச்சனை என்னன்னா, கடந்த இப்ப திடீர்னு வேலை நிறுத்தம் நடத்தல. ஏனென்றால் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே தொழிலாளருடைய பிரச்சனை சம்பந்தமாக அரசிற்கு கடிதம் கொடுத்திருக்கிறோம், கூட்டமைப்பு சார்பாக வேலை நிறுத்தம் அறிவிக்க கொடுத்திருக்கிறோம். ஆனால் தமிழக அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த தொழிலாளருடைய பிரச்சனையை அணுகுவதற்கு அக்கறை இல்லை. கடந்த அதிமுக ஆட்சியில் தொமுச தலைமையில கூட்டமைப்பு சார்பாக கடந்த பல போராட்டம் நடத்தி இருக்கிறோம். அதனுடைய விளைவாகத்தான் இன்று வரை இந்த பிரச்சனை தீரவில்லை. தமிழக முதல்வர் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்கள் முடிக்கிறோம் என்று சொன்னார்கள். இன்று வரைக்கும் அந்த பிரச்சனை தீரவே இல்லை. எனவே ஓய்வு பெற்றவருடைய வாழ்வாதாரம் மிக கேள்விக்குறியாக இருக்கிறது. பல பேர் இறந்து போய்விட்டார்கள், பல பேர் உடல் ஊனமுற்று போயிட்டார்கள். இந்த பணத்தை வைத்துக் கொண்டு ஏதாவது செய்யலாம் என்று சொன்னால் ஒன்றும் நடக்கவில்லை. எனவேதான் கேட்கிறோம். நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில கூட அமைச்சர் அவர்கள் உறுதியளிப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அமைச்சர் அவர்கள் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கவில்லை. எனவே தமிழக அரசு பாராமுகம் பார்க்காமல், எப்படி போக்குவரத்து தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் மழை வெயில் பாராமல் போராடி கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வஞ்சகம் செய்யும் நியாயம் அல்ல. எனவே தமிழக அரசு இப்பொழுது பிரச்சனை தீரவில்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து ஆளை வைத்து ஓட்டுவது அல்லது சீட் காப்பது நல்லா நடக்காது. எனவே போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் தொழிற்சங்கங்களோடு பேசி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தால்தான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஏன்னா இப்ப நீங்க நடக்கிறீங்க, அடுத்த வந்து பார்த்தா சிஎல் டிரைவர் எடுத்தலாம், வண்டியை ஓட்டிடலாம், நீதிமன்றம் தடை வாங்கிடலாம் என்று சொல்வது ஏமாற்று வேலை. அடிப்படை தொழிலாளர்களுடைய பாதிக்கப்பட்ட தொழிலாளருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று சொன்னால் தமிழக முதல்வர் நேரடியாக இந்த பிரச்சனை தீர்வு தலையிட வேண்டும். எனவேதான் சொல்லுகிறோம், ஒட்டுமொத்த தொழிற்சங்கங்கள் இருக்கிறோம். திமுக சார்பில் இருக்கக்கூடிய தொமுச உறுப்பினர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களும் வேலை நிறுத்தத்தில் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். எனவேதான் சொல்றோம், எல்லோருக்கும் பண பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. இந்த வாழ்வாதார பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்றால் தமிழக முதல்வர் நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனை கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 20% பேருந்துகள் தான் ஓடுதுங்க. மனசாட்சியோட உண்மையான தகவலை 20% பேருந்துகள் ஓடுகிறது. ஆனால் பத்திரிகையில வர, ஊடகத்துல வரக்கூடிய செய்தியில 100% பேருந்துகள் ஓட்டுவதாக மாயாஜாலம் காட்டுறாங்க. இந்த இதெல்லாம் எடுபடாது. அதனால போக்குவரத்து அமைச்சர் இதுல வந்து உடனடியாக தலையிட வேண்டும். ஏன்னா போக்குவரத்து அமைச்சர் என்ன நினைக்கிறாருன்னா, இன்றைக்கு ஓட்டுவார்கள், இன்றைக்கு நேற்று பணிபாற்றவர்களை உட்கார வச்சு வண்டி ஓட்ட வைக்கிறாங்க, நாளைக்கு ஓடுமாங்கிற சந்தேகம் தான். ஏன்னா பொதுமக்கள் அவஸ்தைப்படுகிறாங்க, சிரமப்படுகிறாங்க. காவல்துறை, உளவுத்துறை எல்லாமே தகவல் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த விஷயத்துல தமிழக அக்கறை எடுத்து போக்குவரத்து பிரச்சனை தீர்க்க விட வேண்டும் என்றுதான் கோரிக்கை. இல்லை என்று சொன்னால் தொடர்ந்து வேலைநிறுத்தம் நடைபெறும் என்று அனைத்து சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. வெல்லட்டும், வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், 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 போராட்டம் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.